வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருக்குது. கூட்டணி யார் யாரோட போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் சில கட்சிகள் வந்து செட்டில் ஆகாம இந்த பக்கமா அந்த பக்கமா தேமுதிக, ராமதாசினுடைய பாமக அணி, இன்னும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோட போவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ட்விஸ்ட் இன்னும் அப்படியே தொக்கி நிக்குது. இந்த நேரத்துல ஜனநாயகன் படம், அந்த படம் வந்து சென்சார் கொடுக்கல, அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம சென்சார் போர்டை bjp தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் amit shah தாங்க விட மாட்டேங்கிறாரு. bjp விஜய் தன்னோட கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் வந்துட்டு விஜய் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே லைனா வந்து அவர்களினுடைய கருத்துக்களை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ காங்கிரஸ் அந்த பக்கமா ட்ராக் மாறுறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு பக்கத்துல விஜயகாந்தினுடைய தேமுதிக, பிரேமலதா விஜயகாந்த் கிட்டத்தட்ட திமுக அலையன்ஸுக்கு போற மாதிரி தான்ப்பா தெரியுது அப்படின்ற மாதிரியும் செய்திகளை பார்க்க முடியுது. இன்னும் அது ஃபைனலைஸ் ஆகாம அப்படியே இருக்குது. ஸோ ஜனநாயகன் படம் 21ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஸ்டே கொடுத்திருக்கிறாரு. 21ஆம் தேதி தான் வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வருது. ஸோ இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. ஸோ bjp தான் வந்துட்டு தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க, முடக்கி வைத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த ஒரு படமுமே வந்துட்டு தடை பண்றது, தள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஹைப் ஏத்துனதுக்கு அப்புறமா அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு நல்ல வரவேற்பை பெறும். எல்லாரும் போய் அந்த படத்தை பார்ப்பாங்க. குறிப்பா பெண்கள், குழந்தைகள் விஜய் மேல இன்னும் இம்ப்ரெஸ் ஆகி அதிகமா ஓட்டு செலுத்துவாங்க. ஸோ விஜய் திமுகவை எதிர்த்து தனியா களம் காண்றார் அப்படின்னா, ஸோ விஜய்க்கு ஒரு நிறைய ஓட்டு விழுந்தது அப்படின்னா அது மேக்சிமம் திமுகவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் bjp இப்படி பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் எப்படியுமே திமுக விட்டுட்டு தவெக கூட போய் சேர்ந்துருவாங்க. ஸோ ஒரு 3 முனை ஸ்ட்ராங்கான போட்டியா இருக்கும், அதுக்கு இந்த படம் உதவும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்க, ஏங்க அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்க போக மாட்டோம், கடைசியில பாருங்க விஜய் தான் bjp கூட போய் சேருவாரு அப்படின்ற மாதிரி இந்த பக்கத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படிங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்துட்டு திமுக வந்து சாமியார்களினுடைய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த bjp கூட போய் அவங்க கூட்டணி வச்சுக்கலையா, ஸோ அதே மாதிரி இதுவும் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது இல்லைங்க அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஜனநாயகன் படம் லேட்டா ரிலீஸ் ஆனாலும் மக்கள் கிட்ட அதிகமான ரெஸ்பான்ஸை வாங்கினாலும் சேதாரம் அப்படின்றது திமுகவுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. நாமளும் இதை தான் வந்து முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ காங்கிரஸ் வெளில போறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ராகுல் காந்தி தமிழ்நாடு வராரு. ஸோ அவர் வரும் பொழுது பிக்சர் கொஞ்சம் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஜனநாயகனை வைத்து நடந்துட்டு இருக்கக்கூடிய தமிழக அரசியல், தில்லியிலிருந்து இயக்கப்படக்கூடிய தமிழ்நாடு அரசியல் இதுதான் அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ ஜனநாயகன் படம் வெற்றி விஜய்க்கு மட்டும் வெற்றியை கொடுக்குதா, விஜயோட சேர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கும் வெற்றியை கொடுக்குதா, யாருக்கு சேதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.